ஜனாதிபதி அனுரவிற்கு நன்றி தெரிவித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி. தமிழர்களின் நினைவேந்தல்களை அரசியலாக்கும் விமல் நாமல் வலுக்கும் கண்டனம். தமிழர் பகுதியில் ஒரே பிரசவத்தில் நான்கு குழந்தைகளை பெற்றெடுத்த தாய். தென்னிலங்கையில் நெகிழ்ச்சி சம்பவம், குடும்பத்தை காப்பாற்றிய நாய். அனுர அரசாங்கத்தின் எதிர்மறை செயற்பாடுகளை அம்பலப்படுத்திய முன்னாள் அமைச்சர். யாழில் பூசகரிடம் நகை கொள்ளையடித்த குழு கைது. மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன் போலீசில் சிக்கிய நபர். யாழ் வைத்தியசாலையில் மற்றுமொரு துயர சம்பவம், இளம் தாய் மரணம். மக்களின் மனதில் இருக்கும் வலி சுமந்த நாளை அஞ்சலி செய்து நினைவு கூறும் அந்த நாட்களான நடந்து முடிந்த மாவீரர் தினத்தை நினைவு கூற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசு அனுமதியை வழங்கியமைக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் மனதில் உள்ள சோகங்களை அவர்களை நினைவு கூறுகிற இந்த சந்தர்ப்பங்களையும் எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் முன்னெடுப்பதற்கான அனுமதியை வழங்கிய ஜனாதிபதிக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது மாவீரர் நினைவேந்தலின் போது காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தின் கெடுபிடிகள் தொடர்ந்த வண்ணம் காணப்பட்ட நிலையில் இம்முறை மாவீரர் தின நினைவேந்தலின் போது ஒரு சில இடங்களில் காவல்துறையினரால் அசௌகரியங்கள் ஏற்படுத்தப்பட்டது. எனினும் இம்முறை ஒரு நிறைவான நினைவேந்தல் நிகழ்வு வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதிக்கும் தற்போதைய அரசிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் tamil மக்களின் இறந்தவர்களை நினைவு கூர்ந்ததை சிலர் அரசியலாக்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரசியலில் தோற்றுப்போன விமல் வீரவன்ச மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோரே இதனை பெரிய பிரச்சினையாக்க முனைவதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையில் முதல் தடவையாக நடப்பது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை தோற்றுப்போன அரசியல்வாதிகள் உருவாக்குகின்றனர். ஆனால் மக்கள் இந்த நினைவேந்தல்களை ஒவ்வொரு வருடமும் செய்து வருகின்றனர். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள் இந்த நினைவேந்தல்களை நிறுத்த பல கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் மக்கள் இதனை ஒவ்வொரு ஆண்டும் நடாத்துகின்றனர். எனவே இது ஒரு புதிய விடயமல்ல. மக்களுக்கு அவர்களின் உயிரிழந்த உறவினர்களை நினைவு கூற முழு உரிமையும் உள்ளது. தெற்கில் கூட நினைவேந்தல்கள் நடைபெறுகின்ற போது வடக்கில் மட்டும் இதனை எதிர்பார்ப்பதனை நாங்கள் கண்டிக்கின்றோம். நினைவேந்தல் வருடா வருடம் நடத்துகின்ற செயற்பாடு. இந்த நிலையில் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
வவுனியா வைத்தியசாலையில் முதன்முறையாக நான்கு குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிரசவிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பதவியாவைச் சேர்ந்த கர்ப்பவதி ஒருவர் நேற்று இரவு பிரசவ வலியுடன் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் நான்கு குழந்தைகள் பிரசவிக்கப்பட்டுள்ளன. மேற்படி தாயார் மகப்பேற்று வைத்திய நிபுணர் காமினியினால் தொடர்ச்சியாக பரிசோதிக்கப்பட்டு வந்துள்ளதுடன் வைத்தியர் திலீபனினால் நேற்று குழந்தைகள் பிரசவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பிரசவத்தின் பிறகு தாயாரும் குழந்தைகளும் நலமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பிரசவிக்கப்பட்ட நான்கு குழந்தைகளும் சிறப்பு குழந்தை நலப்பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. களுத்துறை கமகொட பகுதியில் நாயொன்று முழு குடும்பத்தையும் காப்பாற்றிய நெகிழ்ச்சி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பெய்த கடும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக புளிய மரத்தின் கிளையொன்று வீடொன்றின் மீது வீழ்ந்துள்ளது. இதன் காரணமாக வீடு முற்றாக இடிந்துள்ள நிலையிலும் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த வளர்ப்பு நாய் அதிகாலையில் வீட்டு உரிமையாளர்கள் உறங்கிக் கொண்டிருந்து படுக்கைக்கு சென்று நுளம்பு வலையையும் அவர்கள் அணிந்திருந்த ஆடையையும் கடித்து இழுத்து எழுப்பியுள்ளது. வீட்டில் உள்ள அனைவரையும் எழுப்பி வெளியே அழைத்து வெளியே வந்த சில நிமிடங்களில் மரத்தின் கிளை வீட்டின் கூரையின் மீது விழுந்ததில் அவர்களின் கட்டிலின் மீது விழுந்துள்ளது. நாயின் இந்த செயற்பாட்டால் வீட்டில் இருந்த உரிமையாளர்கள் அனைவரும் பேராபத்தில் இருந்து தப்பியுள்ளனர். சீரற்ற காலநிலையால் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த சம்பவம் சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், அரசாங்கம் நாளுக்கு நாள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு எதிராக செயற்பட்டு வருகிறது. ஜேவிபியும் தேசிய மக்கள் சக்தியும் தம்மை தவிர ஏனைய அனைவரும் கள்வர்கள் என்பதையே மக்கள் மனதில் பதிவு செய்துள்ளனர். ஏனைய அரசியல்வாதிகள் அனைவரையும் கள்வராக்கியுள்ளனர். ஆனால் இன்று அவர்கள் என்ன செய்கின்றனர்? அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட் பெற்று அபா இசை நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். அந்த இசை நிகழ்ச்சியில் ஒரு மேசைக்கு ஐந்து லட்சம் ரூபாவாகும். இவர்கள் பத்து லட்சத்துக்கு இரு மேசைகளை முன்பதிவு செய்திருக்கின்றனர். அந்த பத்து லட்சம் ரூபாவில் வறுமையில் உள்ள மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கியிருக்கலாம் அல்லவா? முறைமை மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறி ஆட்சியை கைப்பற்றியவர்களின் செயற்பாடுகள் இவ்வாறுதான் அமைந்துள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அதிசொகுசு வாகனங்களை பயன்படுத்துவதாக கூறினர். ஆனால் இன்று அவர்களும் அதே வாகனங்களையே பயன்படுத்துகின்றனர். நல்லாட்சி அரசாங்கத்தில் எவருக்கும் புதிய வாகனங்கள் வழங்கப்படவில்லை. முறைமையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக கூறியவர்கள் இதுவரை அதற்கான எந்தவொரு நடவடிக்கையும் முன்னெடுக்கப்படவில்லை. தாம் பதவிகளை ஏற்றாலும் பேருந்திலேயே நாடாளுமன்றம் வருவோம் என்றும் வீட்டிலிருந்து உணவு கொண்டு வருவோம் என்றும் கூறியவர்கள் இன்று அதனை பின்பற்றுகின்றனரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கைதடி பகுதியில் அமைந்துள்ள ஆலயத்தில் வைத்து கடந்த புதன்கிழமை பூசகரை தாக்கி பணம் நகை அபகரித்த குழுவை சாவகச்சேரி போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பூசகரிடமிருந்து பறிக்கப்பட்ட ஒன்றரை பவுன் சங்கிலி, நாற்பதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் பூசகருடைய சங்கிலியை விற்று பெற்ற இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் பணம் ஆகியவற்றை போலீசார் மீட்டதுடன் பெண் ஒருவர் உட்பட மூவரை கைது செய்துள்ளனர். பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு திருட்டுச் சந்தேக நபர்களாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்படி சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கதிர்காமம் கொயாக்கல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மனைவியை கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கணவன் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் தனது மனைவியை கோடாரியால் வெட்டி கொலை செய்த பின்னர் தலைமறைவாகியிருந்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் குடும்ப தகராறு காரணமாக மனைவியுடன் சண்டையிட்ட நிலையில் கோடாரியால் மனைவியின் தலையில் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட கணவர் ஒருவித விஷமருந்தியதால் மருத்துவமனையில் அனுமதிப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நிலந்த பிரதீப் குமார் என்ற நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவரது உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபருக்கு போலீஸ் பாதுகாப்புடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஐந்து மாத குழந்தையொன்றின் தாயொருவர் உயிரிழந்துள்ளார். வவுனியாவைச் சேர்ந்த இந்த தாய் குருநகர் பகுதியில் உள்ள தனது சகோதரனின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் சளி அதிகரிப்பு காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இவரது மரணம் தொடர்பில் யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் விசாரணைகளை மேற்கொண்டதோடு உடற்கூற்று பரிசோதனைக்கும் அறிவுறுத்தியுள்ளார். உடற்கூற்று பரிசோதனையில் இதய வால்வுகளில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக இதயம் செயலிழந்தமையாலேயே இந்த தாய் உயிரிழந்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.